Welcome to Mister Sulfikar YouTube channel. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எது சம்மந்தமாக பேச போகிறோம்னு சொன்னால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகவும் சோகமான நிகழ்வு. கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு சூரங்குடின்னு சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்த அபூபக்கர் சித்திக் அவருடைய மகன் பதினைந்து வயது சிறுவன் முகமது ajas பத்தாம் கிளாஸு ப பத்தாம் வகுப்பு படித்துட்டு படித்து கொண்டு வரக்கூடிய சகோதரர். அவர் வந்து த தன்னுடைய தந்தை சின்ன வயசுலேயே போயிட்டார். தன்னுடைய தாயினுடைய அரவணைப்பில், தாய் மற்றும் தாயினுடைய தகப்பனாருடைய அரவணைப்பில் வாழ்ந்து வரக்கூடிய மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிறுவன், பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுவன். அவன் வந்து வீல் லீ லீவு நாட்களில் வந்து தன்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரோடு இந்த திருவிழா கடைகளில் வந்து வியாபாரம் டெம்பரவரியாக போடக்கூடிய வியாபாரம் அதுக்கு போவான். அப்படி பார்த்திங்கன்னா வர எது இரண்டு நாட்களுக்கு முன்பாக சரியாக பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் சங்குத்துறைன்னு சொல்லக்கூடிய ஒரு பீச்சு, அந்த ஏரியாவில் வந்து ஒரு வியாபாரத்துக்கு போயிருக்கிறான். சாயங்காலம் ஒரு மூன்றரை மணி போல் டீ வாங்குறதுக்காக எக்ஸல் பைக்கில் வந்து அந்த பையன் போயிருக்கிறான். ஒரு பதினைந்து வயது சிறுவன் எக்ஸல் பைக் ஓட்டுறது சரியான்னு கேட்டால் நிச்சயமாக சரி கிடையாது. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே அதை பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த பையனும் போயிருக்கிறான். போனவன் என்னாச்சுன்னு சொன்னால், யூத்தா ஈத்தாமொழின்னு சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்த கோபின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயிண்ட் கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு வியாபாரி ஒருவர் மிகவும் போதையோடு தன்னுடைய பொலேரோ வாகனத்தில் தன்னுடைய குழந்தை மற்றும் மனைவியை வந்து அந்த வாகனத்தில் வச்சுட்டு வராங்க. வரும்போது இந்த பையனை வந்து பையனுடைய வாகனத்தில் பைக்கில் வந்து மோதிடுறாரு. மோதினதுக்கப்புறம் மோதிட்டோன்னு தெரியும் அந்த பையன் அந்த பம்பரில் அவனுடைய வாகனமும் அந்த பையனும் சிக்கிட்டான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க சத்தம் போட்ட உடனே என்ன பண்ணுறான்னா, தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக என்ன பண்ணுறான்னா நிற்காமல் ரொம்ப ஓவர் ஸ்பீடில் அந்த வாகனத்தை இழுத்துட்டு போகிறான். பின்னாடி இருக்கிறந்தா பார்த்துட்டு வராங்க, அவனை நிப்பாட்ட சொல்கிறதுக்காக பைக்கில் வேகமாக வராங்க. இவன் தன்னை எப்படியாவது அதுலேருந்து சி காப்பா தன்னை காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு மிக வேகமாக அந்த வண்டியை இழுத்துட்டே போகிறான். அந்த பையனுடைய உடல் வந்து தரையில் வந்து உரசி தன்னுடைய சதைகளெல்லாம் கிழிந்து கடைசியில் ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி வந்து வாகனம் நிற்கிது. அந்த பைக்கில் இருந்து சிதறிய பெட்ரோலு வந்து எரிஞ்சு அந்த பைக்கு, அந்த காரு ப்ளஸ் அந்த பையன் அந்த சம்பவ இடத்துல வந்து எரிஞ்சு உயிரை வந்து விடக்கூடிய ஒரு சூழலை நம்ம எல்லாருமே வீடியோக்குள்ளே பார்த்தோம். வீடியோ முழுவதும் பரவலாக ஓடிச்சு. இந்த வீடியோவில் இந்த சம்பவத்தில் நம்ம என்னத்தை இந்த வீடியோ மூலமாக சொல்ல போகிறோம்னு சொன்னால், சம்மந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் தன்னுடைய ஆசைக்காக தன்னுடைய சந்தோஷத்துக்காக குடிச்சிருக்கிறான், போதை ஆகிருக்குது. அவன் போய் சந்தோஷ அதற்கு எந்த விதத்துலேயும் வந்து சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு பதினைந்து வயது அப்பாவி இளைஞன் வந்து இப் அப்பாவி சிறுவன் வந்து அந்த அந்த சம்பவத்தில் வந்து தன்னுடைய உயிரை விடக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அன்பு சகோதரர்களே, வாகனத்தில் நம்ம எல்லாரும் போகிறோம், எல்லாருமே போகிறோம். ஆனால் இப்படி ஒரு சூழல் நமக்கும் நடந்தால் எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரிந்து பாருங்கள். இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இது ஒரு பெரிய பேசு பொருளாக இந்த தமிழ்நாடு முழுவதும் உருவாகி இருக்கணும். ஆனால் அது என்னன்னு தெரில, ஆகலை. மூணு கிலோமீட்டர் ஒருத்தனுடைய உடலை இழுத்து வரக்கூடிய ஒரு சூழல்னால் எவ்வளவு கொடூரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அந்த கோபின்னு சொல்லக்கூடிய அந்த போதை ஆசாமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது three nought four bar two அப்படிங்கிற செக்ஷனில் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கொலை வழக்கு பதிவு செய்யணும், த்ரீ not two அவர் மேலே பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முக்கிய பெரும்பாலான ஜனந சமூக ஆர்வலர்கள், பொதுவாக அந்த மக்களுக்காக போராடக்கூடிய நபர்கள் வந்து த்ரீ not two அவர் மேலே போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பாதிக்கப்பட்ட சிறுவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுக்கு வந்து அரசாங்கம் இழப்பீடு வழங்கணும். ஏன்னு சொன்னால் இந்த போதை ஆசாமி எப்படி போதையானான்னு சொன்னால், இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக்கு தன்னுடைய வருமானத்திற்காக அரசாங்கமே டாஸ்மாக் நடத்துது. கல்விக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் நடத்த வேண்டிய அரசாங்கம் டாஸ்மாக்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலமாக போதை சாராயத்தை விற்று அதை குடிச்சிக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் போய் இன்னொருத்தனை இன்னொருத்தனை வந்து விபத்தை ஏற்படுத்தி கொலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதுன்னு சொன்னால், இதில் வந்து மறைமுகமாக அரசனுடைய பங்களிப்பும் இருக்கிறது என்று சொன்னால் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அரசு சாராயம் விற்கக்கூடிய அந்த சூழலில் அதையும் தாண்டி கள்ள சாராயம் காய்ச்சி குடித்த நபர்களுக்கு வந்து அதில் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா இந்த அரசாங்கம் இழப்பீடு வழங்குவதற்கு தயாராக இருந்ததை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கிறது. அரசு வித்த சாராயம் அதை குடிச்சிட்டு ஒருத்தன் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு அப்பாவி சிறுவனுடைய உயிரை பறித்திருக்கிறான்னு சொன்னால், அந்த குடும்பத்திற்கு உடனடியாக அரசு நாங்களுடைய நாங்கள்லாம் கேட்கறதுக்கு முன்னாக தானாக முன் வந்து அந்த சிறுவனுக்கு அந்த ஐம்பது லட்ச ரூபாயை ஐம்பது லட்ச ரூபாய் இழப்பீடை வந்து வழங்கியிருக்கணும். ஆனால் இதுவரையிலும் அரசாங்கம் வழங்கலை. இனியாவது அரசு வழங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை போடுறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே வாகனத்தில் போகக்கூடியவங்க, நம்ம வீடுகள்லையும் குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த வீடியோவை உங்களால் முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசாங்கத்திற்கு தெரிகிற வரையிலும் நிச்சயமாக அரசாங்கம் இந்த விஷயத்தில் வந்து ஒரு முடிவெடுத்து திமுகவினுடைய தலைவர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த இறந்து விட்ட அந்த சிறுவனுடைய குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவார்கள். அதே மாதிரி இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நபர் மீது த்ரீ not டூனுடைய அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து அவன் கைது செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, கொலை குற்றச்சாட்டு, அவன் செஞ்சது கொலை தான், மாற்றுக்கருத்தே இல்லை. ஒரு ஆக்சிடென்ட் சாதாரணமாக நடக்கும், இடிச்சிருவான், கீழே விழுந்துருவான், உடனே வாகனத்தை நிப்பாட்டி அந்த சம்மந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு அவனை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பார்த்து அதை பண்ணியிருந்தானா அது ஒரு ஆக்சிடென்ட்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அந்த பையன் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மூணு கிலோமீட்டர் அந்த வாகனத்தில் இழுத்துட்டே போன அந்த நபரை வந்து கொலை செய்ததாக அவனை ஒரு கொலையாளியாக கருதி அவன் மேலே வழக்கு செய்து வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவன் கைது செய்யப்பட்டு விட்டார். ஆல்ரெடி அவர் மீது இந்த இந்த செக்ஷனையும் வந்து போட்டு வழக்கு பதிவு செய்யணும். இல்லைன்னு சொன்னால் சட்டத்தினுடைய பிடியிலிருந்து இவர்கள் சர்வசாதாரணமாக தப்பித்து விடுவார்கள். இதே மாதிரி இன்னொரு கோபி இன்னொரு ajas ஐ வந்து கொலை செய்வதற்கான சூழலும் உருவாகும். அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் உடனடியாக இந்த விஷயத்தில் அரசாங்கம் வந்து தெளிவான, நேர்மையான, ச- கடுமையான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சம்பவம் சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ வந்து ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.